வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு அசாதாரணமான சிந்தனையாளரை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் சவாலா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, இன்னைக்கு நம்மளோட கவனம் வந்து U.G. Krishnamurti, சுருக்கமா U.G. இவரோட தத்துவங்கள் வந்து நம்ம பகுத்தறிவுக்கு சவால் விடுற மாதிரி, சில சமயம் அதுக்கு அப்பாற்பட்ட மாதிரி கூட தோணும். இதுக்காக நம்ம பயன்படுத்த போற ஆதாரம் அவரை பத்தின ஒரு புத்தகம், குறிப்பா JSRL Narayanamurthy, அப்புறம் டாக்டர் TR Raghunath எழுதின சில பகுப்பாய்வுகள்.
யூஜியோட சிந்தனைகள் நீங்க சொன்ன மாதிரி நம்மளோட இந்த நான்கிற எண்ணம், அப்புறம் சிந்தனை, ஆன்மீகம், சமூகம் பத்தின எல்லா, என்ன சொல்றது, எல்லா வழக்கமான புரிதல்களையும் அப்படியே ஒரு உழுக்கு உழுக்குது. இத உங்களுக்கு புரிய வைக்கிறதே ஒரு சவால் தான். இது ஒரு சுலபமான உரையாடலா இருக்காது. ஆனா கண்டிப்பா உங்க சிந்தனைய தூண்டும்.
சரி சரி, ஆரம்பிப்போமா? யூஜியோட இந்த போதனைகளை புரிஞ்சிக்கிறதே காத்துல கைய பிடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் அது ஒரு புத்துணர்ச்சி தர்ற காத்து மாதிரியும் நம்ம நம்பிக்கைகளை பொசுக்கிற காட்டு தீ மாதிரியும் இருக்கும்னு சொல்றாங்க. என்ன இது? வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல ரொம்ப சுருக்கமா யார் இந்த U.G. Krishnamurti? இவரை வந்து ஒரு குருன்னு சொல்லவே முடியாது போல.
ஆமா, அதான் அன்குரு, அதாவது குரு அல்லாதவர், அப்புறம் ரேஜிங் சேஜ், ஆவேசமான ஞானி அப்படின்லாம் சொல்றாங்க. ரொம்ப தனித்துவமானவர், முரண்பாடுகள் நிறைய.
அவர் எந்த ஒரு அமைப்பையோ போதனையோ உருவாக்கலன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, சாதாரண மக்களோட ரொம்ப இயல்பா பழகுவாரு, எந்த பாகுபாடும் காட்ட மாட்டாருன்னு குறிப்புகள் சொல்லுது. ஆனா அதே சமயம் பாருங்க, திட்டமிட்ட சொற்பொழிவுகள், பேட்டிகள், எழுத்துக்கள்னு எதையும் அவர் விட்டுட்டு போகல. உலகம் பூரா நண்பர்கள் கூப்பிட போவார், அவ்வளவுதான்.
ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இதுக்கெல்லாம் அவர் காப்புரிமையே கேட்கல. யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம், என் பேரை போடணும்னு கூட இல்லைன்னு சொன்னதா கூட சொல்றாங்க. பாருங்க, இதுவே அவரோட அந்த வித்தியாசமான அணுகுமுறைக்கு ஒரு சான்று.
ரொம்ப முக்கியமா அவர் எந்த தீர்வையும் சொல்லல, எந்த ஆன்மீக வழியும் காட்டல. ஏன்னா மனுஷன்கிட்ட மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கறதே சாத்தியமான்னு அவர் கேக்குறாரு இல்லையா?
கரெக்ட். அதான் அவரோட மையமான புள்ளி. மாற்றங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான்.
U.G. சொல்ற ரொம்ப அடிப்படையான, ஒருவேளை ரொம்ப அதிர்ச்சியான கருத்து இதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து சிந்தனையோட ஓயாத பிடி, ஸ்ட்ராங்கிள் ஹோல்ட் ஆஃப் தாட்.
இது சும்மா யோசிக்கிறது இல்லையே. மிக சரியா சொன்னீங்க. இது வந்து வெறும் யோசனை இல்ல. U.G. பார்வையில சிந்தனைங்கிறது ஒரு இடைவிடாத ஒரு செயல்பாடு. அதுதான் நான், அதாவது செல்ஃப், சுயம் அப்படிங்கிற ஒரு கற்பனையை உருவாக்குது.
ஓ,
இந்த நான் தான் நம்மள உலகத்திலிருந்தும் மத்தவங்கள இருந்தும் பிரிச்சு பார்க்க வைக்குது. இது உண்மையான வாழ்க்கை இல்ல, இது ஒரு நகல் வாழ்க்கை, டூப்ளிகேட் லைஃப் அப்படிங்கிறாரு.
அது எப்படி இந்த நான் உருவாகுது? அதோட செயல்பாடு என்ன?
அதாவது சிந்தனை வந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் உடனே பழைய நினைவுகளோட ஒப்பிடுது. அது சுகம் துக்கம்னு பிரிக்குது. சுகத்தை தேடவும் துக்கத்தை தவிர்க்கவும் ஓயாம முயற்சி பண்ணுது.
சரி.
இந்த தொடர்ச்சியான இன்ப இயக்கம், பிளஷர் மூமெண்ட் தான் உண்மையில இல்லாத நாங்கிறத இன்னும் வலுவாக்கிக்கிட்டே இருக்கு. பாருங்க, உயிரினத்தோட நோக்கம் உயிர் வாழ்றதும் இனப்பெருக்கம் செய்யறதும் தான். ஆனா சிந்தனையோட ஒரே நோக்கம் தன்னையே எப்படியாவது தக்க வச்சுக்கிறது மட்டும்தான்.
அப்போ நாம நான்னு நினைக்கிறதோ இல்ல மனம்னு சொல்றதோ இல்ல அந்த ஆன்மீகத்துல சொல்ற தூய உணர்வு, பியூர் கான்ஷியஸ்னஸ், இதெல்லாமே கூட இந்த சிந்தனையோட விளைவுதானா? அதுக்குன்னு தனிப்பட்ட உண்மை இல்லையா?
யூஜியை பொறுத்த வரைக்கும் ஆமா, தனித்த உண்மைகள் இல்ல. நான்கிறது ஒரு தொடர்ச்சியான கற்பனை, மனம்னாலும் அதுவே. தூய உணர்வுங்கிறதும் சாத்தியம் இல்ல. ஏன்னா உணர்வுங்கிறது எப்போதுமே எதையாவது பத்தி தான் இருக்கும். அதை விளக்கும் போதே நான் உள்ள வந்துடுது. இந்த சிந்தனை தன்னை தக்க வைக்கிற முயற்சியில நிரந்தரமான சந்தோஷம் மாதிரி நடக்கவே முடியாத இலக்குகளை உருவாக்குது. இதுதான் சுயநலம், பயம், போட்டி, தன்னை பாதுகாத்துக்கிறதுன்னு எல்லாத்துக்கும் காரணம்.
இந்த சுயநலம் எவ்வளவு தூரம் போகும்னு சொல்றாரு?
அவர் சொல்றது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இந்த சுயநலம் உலகத்தையே அழிக்கிற போர் வரைக்கும், ஏன் அந்த சிந்தனை இருக்கிற உடம்பையே அழிக்கிற தற்கொலை வரைக்கும் கூட போகணும்னு எச்சரிக்கிறாரு. ஏன்னா சிந்தனையோட முதல் நோக்கம் உடம்ப காப்பாத்துறது இல்ல, தன்னை காப்பாத்திக்கிறது தான்.
சரி, இதுதான் பிரச்சனைன்னா இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? இங்கதான் U.G. நம்மள மொத்தமா வேறொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் சொல்றது என்னன்னா, வழியே இல்ல.
என்னது அது? நம்பவே முடியலையே.
ஆமா, இதுதான் அவரோட போதனையோட மைய அதிர்ச்சி. விடுதலைக்கான நம்ம முயற்சிகள், அது எதுவா வேணா இருக்கலாம். தியானம், துறவரம், சைக்காலஜி, சமூக சேவை, எதுவா இருந்தாலும் சரி, இது எல்லாமே சிந்தனையிலேருந்து தான் ஆரம்பிக்குது.
அப்போ
அதனால அது அந்த நானை இன்னும் அதிகமா வலுப்படுத்துமே தவிர அதிலேந்து என்னைக்கு விடுவிக்காதுங்கிறாரு.
அட கடவுளே, அப்போ என்னதான் பண்றது? எல்லாமே வீணா, அப்புறம் நம்பிக்கையே இல்லையா?
அவர் சொல்றது ஒரு மாதிரி முரணா தோணும். விடுதலைங்கிற எண்ணத்திலேருந்தே விடுபடுறது தான் ஒரே விடுதலை. இதுக்கு எந்த வழியும் பயிற்சியும் அவர் சொல்லல. ஆனா ஏதோ ஒரு நமக்கு தெரியாத வழியில இந்த தப்பிக்க முடியாதுங்கிற உண்மை நமக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சு நம்ம எல்லா முயற்சியும் சுத்தமா நின்னு போகும்போது இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட், அது எப்படி இருக்கும்? நாம இந்த ஆன்மீகத்துல தேடுற மாதிரி ஒரு பேரானந்த நிலையா?
இல்ல, அது நாம கற்பனை பண்ற மாதிரி இருக்காது. அந்த நிலையில பேரானந்தமோ பரவசமோ இருக்காது. அதுக்கு பதிலா உடம்புல பயங்கரமான ஒரு எனர்ஜி வெளிப்படும் போது கடுமையான உடல் இறுக்கம், வலி கூட இருக்கலாங்கிறாரு.
ஓ, அப்படியா?
ஒவ்வொரு புலனும் தனித்தனியா அதோட உச்சபட்ச திறனோட எந்த மன தலையீடும் இல்லாம வேலை செய்யும்.
அப்போ சிந்தனையே இருக்காதா? நான் சுத்தமா அழிஞ்சிடுமா?
சிந்தனைகள் வரலாம், போகலாம். ஆனா அது ஒரு தொடர்ச்சியான ஓட்டமா, ஒரு பிரச்சனையா இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு பாலியல் எண்ணம் வந்தா அதை அடக்கவோ தொடரவோ முயற்சி இருக்காது. அது என்னன்னு அறியப்படும், அவ்வளவுதான், அங்கேயே முடிஞ்சிடும். நான்கிற அந்த தொடர்ச்சியான உணர்வு இருக்காது. U.G. அவரோட சொந்த அனுபவமா இந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு உண்மையான மருத்துவ மரணம், ஆக்சுவல் கிளினிக்கல் டெத் மாதிரி ஒன்ன அனுபவிச்சதா சொல்றாரு 1967ல. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை மாதிரி உலகத்தை திரும்பவும் புதுசா கத்துக்க வேண்டியிருந்ததுங்கிறாரு.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது இல்லையா? நம்ம ஆதாரங்கள்லயே இந்த குழப்பத்தை சுட்டி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தொடர்ச்சியே இல்லாத நான் திட்டமிட முடியாத நிலைன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அவரோட வாழ்க்கை உலகம் பூரா போனது, நண்பர்களோட பேசுனது, பழைய விஷயங்களை ஞாபகம் வச்சிருந்தது, இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
கரெக்ட். இதுதான் யூஜிய புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற ஒரு மையமான முரண்பாடு. அவர் ஒரு தொடர்ச்சியே இல்லாத நிலைய விவரிச்சாலும் அவரோட அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகள் ஒரு மாதிரி தொடர்ச்சியை காட்டுது. இந்த முரண்பாட்டை அவர் நேரடியா விளக்குன மாதிரி தெரியல. ஒருவேளை அந்த இயற்கை நிலைங்கிறது நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ற மாதிரி தர்க்கத்துக்கு உட்பட்டது இல்லையோ என்னவோ. இது அந்த நிலையோட இயல்பா இருக்கலாம், இல்லனா விளக்க முடியாத புதிரா இருக்கலாம்.
சரி, இந்த அடிப்படை நிலைப்பாட்டில இருந்து பார்த்தா அப்புறம் ஆன்மீகம், குருக்கள் பத்தின அவரோட கடுமையான விமர்சனங்கள் கொஞ்சம் அர்த்தமுள்ளதா தெரியுது.
ஆமா, ஆன்மீக இலக்குகளும் உலகத்துல நம்ம தேடுற இலக்குகளும் அடிப்படையில ஒண்ணுதாங்கிறாரு. ரெண்டுமே சிந்தனையால இயக்கப்படுது, நானை திருப்திப்படுத்த பாக்குது, சுயநலம் சார்ந்தது. உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு எதுவும் இல்ல. இந்த ஆன்மீக அனுபவங்கள்னு சொல்றாங்களே, காட்சிகள், பரமசம், அதெல்லாம் கூட உடம்போட வளர்சிதை மாற்றத்துல வர்ற கோளாறுகளோட விளைவா இருக்கலாங்கிறாரு. பிராணாயாமம் பண்ணும்போது மூளைக்கு ஆக்சிஜன் குறையறதால சில விளைவுகள் வரலாம். இந்த பக்தி பரவசத்துல கண்ணீர் வர்றது கூட உடம்புல ஏற்படுற அழுத்தத்தோட வெளிப்பாடா இருக்கலாம்.
ஓ, ஆசைகளை துறக்கிறது பத்தியும் துறவரம் பத்தியும் கூட அவர் வேற மாதிரி சொல்றாரு.
ஆமா, ஆசைகளை துறக்கிறதுங்கிறதே ஒரு ஏமாத்து வேலைங்கிறாரு. ஆசைங்கிறது உடம்புல இருக்கிற ஹார்மோன் வேலை. அது எப்படி முழுசா துறக்க முடியும்? உண்மையில துறக்க வேண்டியது மோட்சம் அடையணும், ஞானம் அடையணுங்கிற ஆசையத்தான் சொல்றாரு. துறவரம் பண்றது உடம்பு வன்முறைக்கு உள்ளாக்குற ஒரு வக்கிரமான செயல்ங்கிறது அவர் கருத்து.
குருவுக்கு ஆன்மீக அதிகாரம்ங்கிறதையே அவர் ஏத்துக்கல. அது ஏன்?
ஏன்னா அவர் சொல்ற அந்த இயற்கை நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப தனித்துவமானது. ஒவ்வொருத்தருக்கும் வேற மாதிரி இருக்கும். அதை அடைஞ்சவர் தன்னை ஒரு அதிகாரமா காட்டிக்க முடியாது. ஏன்னா ஒப்பிடவே முடியாது, அதை மத்தவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. அதனால குருங்கிற கான்செப்டும் வழிகாட்டல்ங்கிறதும் அர்த்தமில்லாததுங்கிறாரு. அதனாலதான் அவர் ராமகிருஷ்ணர், ரமணர், அவர் U.G. பாத்திருக்காரு. ரமணரோட கண் இமைக்காத ஆணவம்னு விமர்சிச்சிருக்காரு. புத்தர்னு எல்லாரையுமே விமர்சிக்கிறாரு. புத்தர் தர்மத்தை பரப்ப சொன்னது கூட ஒரு தீமைங்கிறாரு.
அவர் எந்த அமைப்பையும் உருவாக்கல, சீடர்களா சேர்க்கலங்கிறது இந்த கடுமையான விமர்சனங்களுக்கு ஒரு மாதிரி
நம்பகத்தன்மையை கொடுக்குதுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. குறிப்பா இந்த பகவான் ரஜினீஷ், முக்தானந்தா மாதிரி சில குருக்களோட அதிகார துஷ்பிரயோகம், பண மோசடி, பாலியல் சுரண்டல் எல்லாம் வெளியே வந்தப்போ யூஜியோட எச்சரிக்கைகள் நிஜம்னு தோணுச்சு. அவர் எந்த நிறுவனத்தையும் உருவாக்காதது அவரோட பேச்சுக்கு ஒரு நேர்மைய கூட்டுது.
சரி, சமூகம், மனிதநேயம் இத பத்திலாம் என்ன நினைக்கிறாரு? அங்கேயும் அவரோட பார்வை வித்தியாசமா தான் இருக்கு.
மனிதநேயம்ங்கிறதே ஒரு அப்ஸ்ட்ராக்ஷன், அதாவது ஒரு கருத்தியல் வார்த்தை. நாம நிரந்தரமா இருக்கணும்னு ஆசைப்படுறதோட வெளிப்பாடுங்கிறாரு. முக்கியம் என்னன்னா இங்க இப்போ வாழற தனி மனுஷங்க தான். சமூகத்தை அவர் மனித காடு, ஹியூமன் ஜங்கிள்னு சொல்றாரு. இதுல வாழ்றதை இயற்கை காட்டுல வாழ்றதை விட கஷ்டங்கிறாரு.
சமூகத்தோட நாம் எப்படி நடந்துக்கணும்னு அவர் ஏதாவது தெளிவா சொல்றாரா?
அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு. சமூகம் வந்து எப்பவுமே அதோட யதார்த்தத்தை காப்பாத்திக்கத்தான் பாக்கும். அதை மீறினா தூக்கி எறிஞ்சிடும்ங்கிறாரு. அதனால செயல்பாட்டுக்காக, ஃபங்க்ஷனல் ரீசன்ஸ்க்கு நாம சமூக யதார்த்தத்தை கொஞ்சமாவது ஏத்துக்க வேண்டியிருக்குன்னு சொல்றாரு.
ஆனா
ஆனா இத நாராயணமூர்த்தி மாதிரி ஆட்கள் கேள்வி கேக்குறாங்க. எல்லா சமூக யதார்த்தத்தையும் ஏத்துக்கிறது எப்படி சரியாகும்? அது அநீதியை நிலைநிறுத்தாதா? இது ஒரு விவாதத்துக்குரிய புள்ளிதான்.
அணுகுண்டு எதிர்ப்பு பத்தி பெர்ட்ரண்ட் ரசல் கூட அவர் பேசினது கூட இதே மாதிரி தான் இருக்கு.
ஆமா, தனி நபரோட சொத்தை பாதுகாக்க போலீஸ் வேணும்னா நாட்டோட சொத்தை பாதுகாக்க அணுகுண்டு வேணும்னு வாதம் வருது. ஒன்னு ஆதரிச்சுட்டு இன்னொன்னு எதிர்க்கிறது முரண்பாடு இல்லையான்னு ரசல் கிட்ட கேட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த சூழலியல் அக்கறைங்கிறது கூட மனுஷ இனம்தான் பெருசுங்கிற நம்பிக்கையிலிருந்து வர்றது பெரும்பாலும் அது சுயநலம் சார்ந்ததுன்னு விமர்சிக்கிறாரு. நாம தான் ஆபத்துல இருக்கோம், பூமி இல்ல அப்படிங்கிறாரு.
காதல் செய், போர் செய்யாதே, மேக் லவ் not வார். இந்த ஃபேமஸ் லைனுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
ஆமா, காதல் செய்யறதும் போர் செய்யற மாதிரி தாங்கிறாரு. ஏன்னா ரெண்டுமே நான் மற்றவர்ங்கிற பிரிவினை மனப்பான்மையிலிருந்து வர்றது. உறவுகள் பெரும்பாலும் தனிமைய போக்கிக்கிற ஒரு சுயநலமான முயற்சி தாங்கிறது அவர் கருத்து. ஆக மொத்தத்துல பார்த்தா U.G. கிருஷ்ணமூர்த்தியோட தத்துவங்கள் நம்மளோட ரொம்ப ரொம்ப அடிப்படையான நம்பிக்கைகளை, சிந்தனை, சுயம், ஆன்மீகம், உறவுகள், சமூகம் எல்லாத்தையுமே கேள்வி கேட்டு ஆட்டம் காண வைக்குது. அவர் சொல்றத பார்த்தா நான்கிற நம்ம இப்போதைய பார்வையிலிருந்து அவரை இல்ல அவர் சொல்ற அந்த நிலைய முழுசா புரிஞ்சுக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத காரியம். அவர் காட்டுற அந்த இயற்கை நிலைங்கிறது நம்ம முயற்சிக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு உடலியல் நிகழ்வு, வார்த்தைகளால விளக்க முடியாதது.
இந்த உரையாடல்ல கேட்கிற உங்களுக்கு இது நிச்சயம் நிறைய கேள்விகளை, குழப்பங்களை, ஒருவேளை எதிர்ப்பு கூட கிளப்பியிருக்கலாம். அது இயல்புதான். ஆனா அறிவுன்னா என்ன, நம்ம அடையாளம் என்ன, நம்ம தேடல்களோட உண்மையான நோக்கம் என்னங்கிறத பத்தி உங்க சொந்த அனுமானங்களை ஒரு தடவை ஆழமா யோசிச்சு பார்க்க இது ஒரு வாய்ப்பா இருக்கலாம். யூஜியோட வார்த்தைகள்ல ஒரு மாதிரி சங்கடமான உண்மை ஒழிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா அது சுத்தமா நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்னாகவும் இருக்கலாம். கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம். U.G. சொல்ற மாதிரி ஞானத்தை தேடுறதும் தன்னையே மேம்படுத்திக்க முயற்சி பண்றதும், ஏன் யூஜியை புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுமே கூட நானை வலுப்படுத்தும்னா, இந்த எல்லா தேடல்களையும் விட்டுட்டா என்ன மிஞ்சும்?
அப்போ சும்மா வழக்கமான அன்றாட வாழ்க்கைக்கு திரும்புறது மட்டும்தான் வழியா? இல்ல அப்படி திரும்புறதே கூட இந்த சங்கடமான உண்மையிலிருந்து தப்பிக்கிற வேறொரு தேடலோட வடிவமா?
ஒருவேளை UG பார்வையில நீங்க இப்ப கேட்ட இந்த கேள்விகளே கூட சிந்தனையோட பிடியில இருந்து தான் வருது. அவரை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதே பிரச்சனையா இருக்கலாம். அவர் அடிக்கடி சொல்ற மாதிரி நீங்க அப்படியே ஒரு நட நடந்துட்டு வரலாம். ஒருவேளை இதுக்கு மேல சொல்றதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ ஒன்னும் இல்லையோ.
சிந்திச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.